குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை அம்பத்தூரைச் சேர்ந்தவர் தினேஷ். சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தில் பணியாற்றுகிறார். மூன்று மாதங்களுக்கு முன் திருப்போரூர் கந்தசாமி கோயிலுக்கு குடும்பத்துடன் தினேஷ் சென்றார். தரிசனம் செய்துவிட்டு உண்டியலில் காணிக்கை செலுத்தினார். அப்போது காணிக்கை பணத்துடன் அவர் கையில் வைத்திருந்த ஐபோனும் உண்டியலுக்குள் விழுந்தது. இதுபற்றி கோயில் நிர்வாகத்திடம் தினேஷ் கூறினார். ஆனால் அறநிலையத்துறை உத்தரவின்றி கோயில் உண்டியலை திறக்க தங்களுக்கு அதிகாரம் இல்லை என நிர்வாகிகள் கூறினர். இதையடுத்து உண்டியலில் மொபைல் தவறுதலாக விழுந்தது குறித்து அறநிலையத்துறைக்கு தினேஷ் கடிதம் எழுதினார். அதில் மாற்று மொபைல் எண்ணையும் குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து கோயில் உண்டியல் காணிக்கை எண்ணப்படுவதற்கான தேதி முடிவு செய்யப்பட்டு நேற்று உண்டியல் திறக்கப்பட்டது. ஏற்கனவே தினேஷ் எழுதிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த மாற்று மொபைல் போன் எண்ணுக்கு கோயில் ஊழியர்கள் தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து மொபைல் போன் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் தினேஷ் கோயிலுக்கு வந்தார். உண்டியல் காணிக்கைகளை வெளியே எடுத்தபோது தினேஷின் மொபைல் போனும் கிடைத்தது. ஆனால் உண்டியலில் உள்ள பொருள் கோயிலுக்கே சொந்தம், அதை திருப்பித் தரும் அதிகாரம் தங்களுக்கு இல்லை என கோயில் ஊழியர்கள் கூறினர். அதேபோல் இந்த விவகாரத்தில் அறநிலையத்துறையும் எவ்வித முடிவும் எடுக்க முடியாது என கூறிவிட்டதாக தெரிகிறது. எனினும் மொபைல் போனில் முக்கிய டேட்டாக்கள் ஏதேனும் இருந்தால் அவற்றை எடுத்துக்கொண்டு மொபைல் போனை கோயில் நிர்வாகத்திடம் திருப்பி ஒப்படைத்து விட வேண்டும் என அறநிலையத்துறை அதிகாரிகள் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. மூன்று மாதங்களுக்கு பின் மொபைல் போன் திரும்ப கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் சென்ற தினேஷுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. கோயில் உண்டியலில் விழும் எந்த பொருளும் கோயிலுக்கே சொந்தம் என ஊழியர்கள் கூறியதால் தினேஷ் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினார்.